நீச்சல் குளம் இருக்கு, நீரும் இல்லை, அதில் எங்கு நீச்சல் அடிக்க? அத்தர் கொண்டு அதை நிரப்ப வேண்டும் இந்த அல்லி ராணி குளிக்க. இந்த நீரிலே அன்பு செய்தால் என்னவாகுமோ என் பாடு. காற்று வந்து உன் குரல் கலைத்தால் கேலி செய்வதென்ன ஏற்பாடு. பெண் நெஞ்சே அன்பால் வென்றாய் ஏ ராணி, அந்த இந்திர லோகத்தில் நான் கொண்டு தருவேன் ஒரு பூவிதழாக. ஓகேவா? தொடு தொடுவெனவே வானவில் என்னை தூரத்தில் அழைக்கின்ற நேரம், விடு விடு எனவே வாலிப மனசு விண்வெளி விண்வெளி தேடும். மன்னவா ஒரு கோயில் போல் இந்த மாளிகை எதற்காக? தேவியே என் ஜீவனை இந்த காலையும் உனக்காக. வானில் ஒரு புயல் மழை வந்தால் அழகே என்னை எங்கே காப்பாய். இமைகள் என்னும் கதவுகள் அடைப்பேன். ஐயோ தப்பு, இது இல்ல, தப்பு நினைக்கிறேன். ஓகே பாய் அக்கா, பாய் அக்கா, இருங்க, பாட்டு பாடுறோம்ல, இருங்க, எங்க போறீங்க? வந்து சார் பாட்டா. பொட்டு வைத்த ஒரு வட்ட நிலா, துளி புன்னகையில் என்னை தொட்ட நிலா, என் மனதில் அன்பு விட்ட நிலா, இது எட்ட நின்று என்னை சுட்ட நிலா. சூப்பர். உங்க பேர் எனக்கு அதுல தெரியல. Thank you so much, thank you, thank you, thank you. Super super super. Thank you brother. உங்க ஐடி பேரே எனக்கு தெரியல, ரொம்ப நன்றி. யாஸ்மின் அண்ணா, அந்த பாட்டு நான் பாடுறேங்க. சிந்தனையில் வந்து வந்து போறா, அவ சந்தனத்தில் செஞ்சு வச்ச தேரா, என்னுடைய காதலிய ரொம்ப ரொம்ப பத்திரமாய், எண்ணம் எங்கும் ஒட்டி வச்ச வண்ண வண்ண சித்திரமாய், வேறொருத்தி வந்து தங்க என் மனசு சத்திரமா, ஆத்தாடி அம்மாடி என்ன சொல்ல கட்டழக, ஆவாரம் பூவாக வாய் வெடிச்ச மொட்டழகா, கொஞ்ச நாள் பொறு தலைவா, ஒரு வஞ்சி கொடி இங்கே வருவா. அததான் சொன்னேன், எண்ணம் எங்கும் ஒட்டி வச்ச வண்ண வண்ண அப்படின்னு சொன்னேன். ஓகேவா? Vijay song super, Vijay song super அக்கா. Vijay song in recent song, recent song தெரியாது பிரதர், நீங்க போடுங்க, ட்ரை பண்றேன். Prabhu okay, thank you Prabhu, thank you. Hello, can you speak Hindi please reply. Sorry brother, I am only Tamil brother, sorry. ஐயோ என்ன என்ன நான் என்ன பண்ணுவேன்? நான் என்ன கோட்டையை விட்டு இது கோட்டை விட்டுட்டேன் தலைவா, கோட்டையை விட்டுட்டேன் தலைவா. சிந்தனையில் வந்து வந்து போறா அவ சந்தனத்தில் செஞ்சு வச்ச தேரா, என்னுடைய காதலியை ரொம்ப ரொம்ப பத்திரமாய் எண்ணம் எங்கும் ஒட்டி வச்ச வண்ண வண்ண சித்திரமாய். சூப்பர் பாட்டு தெரியுமா அண்ணா? நீங்க கண்டுபிடிப்பீங்கன்னு நான் நினைச்சேன். லயா ஏன் அலறீங்க? அதான் வரலையே. I love to watch South Indian movies and big fan of Thalapathy Vijay. Ah super super super. Thank you thank you thank you thank you thank you. Bujjima அக்கா வாங்க வாங்க, welcome. அக்கா சாப்பிட்டீங்களா? ஏய் என்னடா பண்றீங்க? அக்கா பாட்டு பாடுறாங்களா? எல்லாரும் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. எல்லாரும் லைக் பண்ணிக்கோங்க. சேனலுக்கு புதுசா வந்தீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மெம்பர் ஆப்ஷன் கிடைச்சிருக்கு, மெம்பர்ல ஜாயின் பண்ண முடிஞ்சா ஜாயின் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Good bird. நீங்க நல்ல தமிழ்ல போடுங்க பிரதர், கமெண்ட் எனக்கு புரியல. சாமியோ ஹார்ட் கொடுக்குறாங்க. Hi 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 Velu வாங்க. லைவ்ல இருக்கு இத்தனை பேருக்கு ஒரு லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க, அதான் கஷ்டமா இருக்கு. சரி நெக்ஸ்ட் பாட்டு ஓகேவாண்ணா?